இன்றைக்கி ஃபிசிக்ஸ் ஃப்ரம் ஜீரோவில் level zero reel three units. So நம்ம இதுக்கு முன்னாடி ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ்னால் என்ன, அதை எப்படியெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுறது, ஸ்கேலார், வெக்டர்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அதை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்ஸ் வேணும்ல, அதுதான் யூனிட்ஸ் அப்படின்றது. அது எப்படி இருக்கணும்னா யூனிவர்சலாக இருக்கணும், குளோபலாக எல்லாரும் எல்லா நேரத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கடையில் பூ வாங்குவோம். அப்போ வந்து முழம் எவ்வளோன்னு கேட்பாங்க. இப்போ முழம்ன்றது இந்த கையிலிருந்து இங்கே வரைக்கும் உள்ளது, கரெக்டாக? பட் இது வந்து மனுஷனுக்கு மனுஷன் வேறுபட்டுட்டே இருக்கும். எல் மூணு முழம் என் கைக்கு வேறு இருக்கும், இதை விட சின்ன கையாக இருந்தால் அதுக்கு வேறு இருக்கும். அப்போ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான அளவு கிடையாது. இப்படி நிறைய விஷயம் ஸ்டாண்டர்டைஸாக இல்லாமல் ஹியூமன்ஸ் வந்து மெஷர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போந்தான் நமக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் தேவை அப்படின்ற போது தான் எஸ்ஐ யூனிட்ஸ் அப்படின்ற ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நம்ம பார்த்த ஃபண்டமெண்டல் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸுக்கு ஏழு யூனிட்ஸை வந்து மெஷர் பண்ணுறாங்க. நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது லென்த்துக்கு மீட்டர், மாசுக்கு கிலோகிராம், அதே மாதிரி லிக்விட்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து லிட்டர். இதெல்லாமே இந்த எஸ்ஐ யூனிட்ஸால் அக்செப்ட் பண்ணப்பட்டு இந்த யூனிட்ஸை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றது. ஸோ அப்போ நீங்கள் எந்த இதை மெஷர் பண்ணாலும், எந்த ஃபிசிக்கல் குவான்டிட்டி, அது ஃபண்டமெண்டலாக இருந்தாலும் சரி, டிரைவ்டு ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதை மெஷர் பண்ணக்கூடிய எஸ்ஐ யூனிட்ஸை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களால் ஸ்டாண்டர்டைஸாக அதை மெஷர் பண்ண முடியும்.